கைரேகை சாஸ்திரப்படி சனி விரல் அல்லது நடுவிரல், இந்த விரல் சதைப்பற்றோடு நீண்டிருந்தால் அவர் நோய் உடையவர் என்பதையும் மன சஞ்சலத்தை கொடுக்கும் ஒரு நிலை அவருக்கு உண்டு என்பதையும் புரிந்து கொள்ளலாம். அதே விரல் கயிறு போல முறுக்கி கொண்டிருந்தால், சிலருக்கு அவ்வாறு இருக்கும், அந்த மாதிரி இருப்பவர் கொலை செய்வதை பற்றி கவலையோ சஞ்சலமோ ஏற்படாமல் அதை செய்வார். விரல் நீண்டு கூர்மையோடு இருந்தால், அதாவது சனி விரல், அவர் சங்கடங்களையும் தன்னலத்தையும் லட்சியம் செய்ய மாட்டார். சுறுசுறுப்பானவராகவும் தொண்டு செய்ய பிரியப்படுபவராகவும் இருப்பார். அதே விரல் நீண்டும் சதுரமாயும் இருந்தால் அவருக்கு கொடிய எண்ணங்கள் தலை தூக்கும். அதே நேரத்தில் பழிவாங்கும் குணமும் உண்டு. விரல் நீண்டு ஒடுங்கி இருந்தால், அதாவது லீனாக இருந்துச்சுன்னா, நீளமாகவும் ரொம்ப தின்னாகவும் இருந்ததுன்னா கலைகளில் பற்றுதல் ஏற்படும். என்றாலும், அதாவது கலைகள் மேலே ரொம்ப பற்றுதலாக இருப்பார், இருந்தாலும் கூட அதை அதை தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப சோம்பலாகவும் இருப்பார். அது அது பேர் ஆர்வம் இருக்கும், ஆனால் அதை தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப இது பண்ண மாட்டார், அதில் சோம்பலாக இருப்பார் ரொம்ப. அது மட்டும் இல்லை, அந்த மாதிரி நபருக்கு இந்த குதிரை, பசு இது போன்ற அந்த பிராணிகள் மேலே ரொம்ப அன்புள்ளம் கொண்டவராகவும் இருப்பார். பொதுவாக அவர் ஒரு நல்ல எண்ணம் கொண்டவராகவும் இருப்பார். முதல் அங்குலாஸ்தி, சனி விரல்ல இந்த நக அங்குலாஸ்தின்னு சொல்கிறோம்ல, அந்த அங்குலாஸ்தி கொஞ்சம் நீளமாக இருந்தால் மற்ற அங்குலாஸ்தியை விட, மற்ற அங்குலாஸ்திலாம் ஒரு அரை அங்குலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது முக்கால் அங்குலமாக நீளமாக இருந்ததுன்னா அவருக்கு வந்து மூட புத்தியும் ரொம்ப கவலையும் குடிகொள்ளும். அளவுக்கு அதிகமாக நீண்டிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, சில வேளைகளில் அவருக்கு தற்கொலை எண்ணம் ஏற்படும். அதே மாதிரி அந்த நெக அங்குலாஸ்திக்கு அடுத்து கீழே இருக்கக்கூடிய ரெண்டாவது அங்குலாஸ்தி நீளமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதாவது மற்ற அங்குலாஸ்தியை விட அது கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவர் விவசாய தொழில்லையோ அல்லது இந்த எந்திர சம்பந்தமான அந்த மெக்கானிசம் தொழில்லையோ ரொம்ப திறமையானவராகவும் இருப்பார். அதில் ரொம்ப ஈடுபாடு காட்டுவார், அந்த வேலைகளில் ரொம்ப ஈடுபாட்டோடு இருப்பார்.
அதே மாதிரி இந்த சனி மேட்டை ஒட்டி இருக்கக்கூடிய அடியில் இருக்கக்கூடிய மூணாவது அங்குலாஸ்தி அது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து ஒரு பேராசை பிடிச்சவராக இருப்பார். இந்த சனி விரல் வந்து குரு விரலை நோக்கி அப்படி சா சில நேரம் பார்த்திங்கன்னா அந்த விரல்களை விரித்து பார்த்தோம்னா சனி விரல் குரு விரலோட ஒட்டிக்கிட்டு இருக்கும், கொஞ்சம் தள்ளி இருக்கும், அந்த பக்கமாக சாஞ்சிருக்கும் குரு விரல் பக்கம். அப்படி இருந்துச்சுன்னா அவர் வந்து எல்லாம் விதிப்படி தான் நடக்கும் அப்படின்னு ஒரு மாதிரி நினைக்கக்கூடியவராக இருப்பார். அதாவது விதியை நம்புவார். அதே விரல், அந்த சனி விரல் சூரிய விரலை நோக்கி சாஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து ஒரு ஓவியராக இருப்பார், இயற்கையை வந்து நல்லா ரசிக்கக்கூடியவராகவும் இருப்பார். இதுதான் சனி விரல் குறித்த ஒரு சுருக்கமான விஷயங்கள் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம்.